Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட மீண்டும் உங்களை மத்தியில் என்னுடைய வார்த்தையை கொடுப்பது மிகுந்த சந்தோஷம். வாசிக்கலாம். எபிரேயர் 12வது அதிகாரம் 1வது வசனத்தை வாசிக்கும் பொழுது இப்படியாக சொல்கிறது: ஆகையால் மேகம் போன்று இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருக்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறோம் முடிக்கிறவருமாய் இருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடு ஓடக்கடவோம் என்று சொல்லப்படுகிறது. இயேசுவை நோக்கி என்று சொல்லப்படுகிறது. லுக்கிங் அன்டு ஜீசஸ், இயேசுவை நோக்கி, இல்லைன்னா I follow Jesus Christ. இந்த கிறிஸ்துவை நான் பின்பற்றுகிறேன், இயேசுவை நோக்கி, அவரை நோக்கி நான் ஓடுறேன், அவரை நோக்கி நான் போகிறேன், இல்லை அவரை நான் ஃபாலோ பண்ணுறேன், அவரை நான் தேடுகிறேன் அப்படின்னு சொன்னால் ஒரு மூன்று கேள்விகள் நமக்கு முன்பதாக வைக்க விரும்புகிறேன். ஒன்று, ஏன் அவரை தேடுகிறோம், எப்படி தேடுகிறோம், எதற்காக தேடுகிறோம்? ஏன் தேடுகிறோம், எப்படி தேடுகிறோம், எதற்காக தேடுகிறோம்? இந்த உலகத்துல அநேகர் ஒவ்வொரு விதமாய் ஒவ்வொரு காரியத்துக்காக அவரை தேடுகிறார்கள். சிலர் சொல்லலாம், எனக்கு ஒரு சுகம் தேவைப்படுகிறது, ஆகையால் நான் கிறிஸ்துவை தேடுகிறேன். ஒரு சிலர் சொல்லலாம், எனக்கு ஒரு அற்புதம் தேவைப்படுகிறது, ஆகையால் நான் அவரை தேடுகிறேன். எனக்கு ஒரு ஆரோக்கியமான சரீரம் தேவை, ஒரு காரியம் தேவை, அதனால நான் அவரை தேடுகிறேன். நல்ல ஒரு ஆசீர்வாதம், செழிப்பு தேவை, அதனால் நான் தேடுகிறேன். ஒரு விடுதலை தேவை, ஞானம் தேவை, என் வாழ்க்கை கட்டப்பட வேண்டும், எதிர்காலங்கள் கட்டப்பட வேண்டும், ஏதோ ஒரு காரியம் இந்த பூமியில எனக்கு ஒரு தேவை இருக்குது, அதற்காக நான் அவரை தேடுகிறேன், அவரை பின்பற்றுகிறேன் என்று நம்ம சொல்லலாம். நான் அவரை பின்பற்றுகிறேன், எதற்காக பின்பற்றுகிறேன், இவை எல்லாவற்றிலும்காக நான் பின்பற்றுகிறேன் என்று சொன்னால் அது ஆரம்ப காலத்திற்கு ஒரு சரியாக இருக்கலாம், அது ஒன்றும் தவறல்ல. ஆனால் வேதத்தின் அடிப்படையில் சில காரியங்களை நாம் பார்க்கலாம். முதல்ல நான் சொல்லப்பட்ட காரியங்களைப் போல 12 வருடமாக ஒரு பெரும்பாடுள்ள ஸ்திரீ, வேதம் சொல்கிறது மத்தேயு 9:20 வசனத்திலிருந்து பார்க்கும் பொழுது, அப்பொழுது 12 வருஷமாய் பெரும்பாடு உள்ள ஒரு ஸ்திரீ, நான் அவருடைய வஸ்திரத்தை ஆகிலும் தொட்டால் சொஸ்தமாவேன் என்று தன் உள்ளத்தில் எண்ணிக்கொண்டு அவர் பின்னாலே வந்து அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டால் அவள் சுகமடைந்தாள் என்று நமக்கு தெரியும். கிறிஸ்துவின் அந்த ஆடையை, அந்த வஸ்திரத்தின் ஓரத்தை அவள் தொடுகிறாள். ஏன் தொடுறா? அவருடைய எதற்காக அவரை வேதம் சொல்லுகிறது அவளை பின்பற்றினாள் என்று பார்க்கிறோம். நான் அவருடைய வஸ்திரத்திலையும் தொட்டால் சொஸ்தமான் என்று தன் உள்ளத்தில் எண்ணிக்கொண்டு அவர் பின்னாலே வந்து என்று சொல்லப்படுது. இயேசுவுக்கு பின்னால ஒரு கூட்டம் வருகதான் செய்கிறது.
ஆனால் எதற்காக வருகிறது? ஒரு சுகத்துக்காக வருகிறதா, இல்லை என்றால் ஒரு பலத்துக்காக, ஒரு ஆரோக்கியத்துக்காக, ஒரு செழிப்புக்காக, பணத்திற்காக வருகிறது ஒரு கூட்டம் உண்டு. அதில் நீங்களும் நானும் இருப்போம் என்று சொன்னால் ஆரம்ப காலத்தில் அது ஓகே. இங்கேயும் ஒரு ஸ்திரீ வருகிறாள், அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொடுகிறாள். இந்த வஸ்திரத்தின் ஓரம் என்று சொல்லும் பொழுது எண்ணாகமத்தின் புத்தகம் 15வது அதிகாரம் 37 முதல் 41 வசனமும் உபாகமம் 22:12 பார்க்கும் பொழுது தேவன் நியமித்த கட்டளை, அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தில் ஒரு தொங்கல் இருக்க வேண்டும். அது அவருடைய உடன்படிக்கையின் அடையாளமாக அது இருக்கிறது. அந்த உடன்படிக்கையை அவர்கள் மீறக்கூடாது, அதன்படி நடக்க வேண்டும். அதாவது there is a covenant between God and an Israelite. அப்போ ஒரு இஸ்ரவேலுக்கும், ஒரு இஸ்ரவேல் மனிதனுக்கும் மனுஷிக்கும் தேவனுக்கும் இடையில் இருக்கிறதான ஒரு ஒப்பந்தங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது அவரிடத்துல ஒரு அவர் வஸ்திரத்தின் ஓரத்தை யூதர் மனிதர்கள் அதை என்ன செய்கிறார்கள், அதை செய்கிறார்கள், அதை தொங்க விடுகிறார்கள். எதற்கு அடையாளமா என்றால் கர்த்தர் கொடுத்ததான கட்டளையை அவர்கள் மறந்துவிடக்கூடாது, அதன்படி நடக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு உடன்படிக்கையின் அடையாளம். இந்த ஸ்திரீ அந்த இயேசுவின் ஓரத்தை தொடுவதற்கு காரணம் என்ன அப்படின்னா, தேவன் நம்மோடு கூட ஒரு உடன்படிக்கை செய்திருக்கிறார், இந்த ஜனத்தோடு ஒரு உடன்படிக்கை செய்திருக்கிறார். நான் தொடுவேன் என்றால் அவர் சுகம் கிடைக்கும். அவளுக்கு ஒரு விசுவாசம் உண்டு, இவர் பின்பதாக நான் போறேன் என்றால் எனக்கு சுகம் உண்டாகும், சுகம் பெற்றாள் என்று வேதம் என்ன செய்கிறது, சொல்லுகிறது. யோவான் 6:2 சொல்லுகிறது, அவர் வியாதிகரிடத்தில் செய்த அற்புதங்களை திரளான ஜனங்கள் கண்டபடியினால் அவருக்கு பின் சென்றார்கள். There are long, ஒரு திரளான கூட்டம் ஏன் பின் சென்றுகிறார்கள் என்று சொன்னா, தேவன் அற்புதம் செய்தார், செய்கிறார் என்பதற்காக அவருக்கு பின்பதாக ஒரு கூட்டம் போகிறது. மகதலேனா மரியாதை குறித்து பார்க்கிறோம். லூக்கா எழுதின சுவிசேஷம் 8வது அதிகாரம் 2வது வசனம், அவர் பொல்லாத ஆவிகளை வியாதிகளையும் நீக்கி குணமாக்கின சில ஸ்திரீகளும் 7 பிசாசுகள் நீங்கின மகதலேனாள் எனப்பட மரியாளும் என்று வேதம் சொல்லுகிறது. தேவன் இவர்களுக்கு சுகத்தை என்ன செய்கிறார்னா கொடுக்கிறார் என்பதை நம்ம பார்க்கிறோம். இன்னும் சிலரை பார்க்கும் பொழுது யோவான் 6:26 சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்து இப்படியாய் சொல்லுகிறார். இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, நீங்கள் அற்புதங்களை கண்டதினால் அல்ல, நீங்கள் அப்பம் புசித்து திருப்தியானபடியினாலே என்னை தேடுகிறீர்கள் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். அந்த அம்மாவாவது 12 வருஷம் பெரும்பாடு, சுகவீனம் இல்லை, அதனால சுகத்துக்காக தேடி போனாங்க. 7 வருஷம் அந்த 7 விதமான பொல்லாத ஆவியினாலே அவள் அலக்களிக்கப்படுகிறாள். இயேசுக்கு பின்பதாக அவள் கடந்து போகிறாள், சுகம் அடைகிறாள் என்பதை பார்க்கிறோம். ஆனா இங்கே ஒரு சிலரை கொடுத்து இயேசு சொல்லுகிறார்கள், இவர்கள் அற்புதத்துக்காக கூட வரல, எதுக்காக வர்றாங்கன்னா சாப்பாடுக்காக வர்றாங்க என்று சொல்லப்படுகிறது. இன்னும் சிலர் இயேசுக்கு பின்பதாக ஏன் போனாங்க அப்படின்னா அவரை குற்றம் சாட்ட போனார்கள். லூக்கா 6:6 6-7 பார்க்கும் பொழுது அப்பொழுது வேத பாரகரும் பரிசேயரும் அவரிடத்துல குற்றம் பிடிக்கும்படி ஓய்வு நாளில் சொஸ்தமாக்குவாரோ என்று அவர் மேல் நோக்கமாக இருந்தார்கள். அவரை பார்த்துக்கிட்டே இருக்காங்க, அவர் பின்னாடியே போறாங்க. ஓய்வு நாளில் போய் தேவா ஜபாலயத்துக்கு என்ன செய்றாருன்னா போகும் பொழுது அவர் பின்னாடியே ஃபாலோ பண்றாங்க. எதுக்கு அப்படின்னா டு அக்யூஸ் Jesus Christ அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். சரி, இவையெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். நீங்களும் நானும் ஏன் இயேசுவை பின்பற்ற வேண்டும்? வேதம் சொல்லுகிறது, யோவான் 3:16 சொல்லுகிறது, ரட்சிப்பும் நித்திய ஜீவனுக்காக நான் அவரை பின்பற்ற வேண்டும். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். Through Christ the Son of God there is salvation, eternal life. ரட்சிப்பும் நித்திய ஜீவனும் கிறிஸ்துவினாலே உண்டாயிருக்கிறது. அவரை அன்றி அந்த ரட்சிப்பும் இல்லை, நித்திய ஜீவனும் இல்லை. ஆகையால் நான் அவரை பின் செல்ல வேண்டியது அவசியம். ரெண்டாவது, அவருடைய எனக்கு பாவ மன்னிப்பு உண்டு. ரோமர் 6:23 சொல்லுகிறது. 1 யோவான் 1:9 வாசிக்கலாம். பாவத்தின் சம்பளம் மரணம், தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன் என்று பார்க்கிறோம். 1 யோவான் 1:9 சொல்கிறது, நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராய் இருக்கிறார். அறிக்கை செய்து விட்டு விடுகிற ஒரு அனுபவம். அப்ப நான் ஏன் இயேசுவை பின்பற்றுகிறேன் வேண்டும் அப்படின்னு சொன்னா, என்னுடைய பாவம் மன்னிக்கப்படுகிறது. அற்புதத்திற்காக நான் பின்பு செல்லுகிறவனா இருக்கக்கூடாது. எனக்கு அவர் மட்டும்தான் நித்திய ஜீவனை தர முடியும், அவர் மட்டும்தான் ரட்சிப்பை தர முடியும், அவரிடத்துல மட்டும்தான் பாவ மன்னிப்பு உண்டு. அடுத்தது வேதம் சொல்லுகிறது அபேண்டன்ட் லைஃப். வாசிக்கலாம். பரிபூர்ணமான ஒரு ஜீவனை கர்த்தர் தருகிறார். திருடன் திருடவும், யோவான் 10:10 சொல்லுகிறது, திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறு ஒன்றுக்கும் வரான், நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன். இந்த பூமியில அவன் வாழும் பொழுதே பரிபூர்ணத்தோடு வாழ்வதற்கு அப்படின்னா என்ன? உலகத்துல எல்லா செல்வத்தோடு வாழ்வதற்கா அப்படின்னு கேட்டா இல்ல. இந்த பூமியிலே அவன் வாழும் பொழுது எப்படி கிறிஸ்து அவர் குமாரனை இறங்கி வரும் பொழுது தெய்வமாகவே வெளிப்பட்டாரோ, அப்படி ஒவ்வொரு மனிதனும் அவரின் சாயலாகவே அவருடைய மறுரூபமாகவே வாழ்வதற்கு அங்கே சொல்லப்படுகிறது பரிபூர்ணமான ஒரு வாழ்க்கையை கர்த்தர் தருகிறார். அதற்கு தான் நான் கிறிஸ்துவை பின்பற்றுகிறேன், அதற்கு தான் நான் சபைக்கு கடந்து போகிறேன். சுகம் பெறுவதற்கோ நான் உலகத்தில் நான் உயர்ந்த ஒரு அந்தஸ்தில் போய் இருப்பதற்காக நான் கிறிஸ்துவை பின்பற்றவும் இல்லை, சபைக்கு பின்பதாக நான் போவதும் இல்லை, இதற்காக நான் போகிறேன். அடுத்தது புதிய சிருஷ்டியாக கர்த்தர் மாற்றுகிறார். 2 கொரிந்தியர் 5:17 கலாத்தியர் 2:20 இப்படியாய் சொல்கிறது, இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான், பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். நான் இப்பொழுது மாம்சத்தில் பிழைத்திருக்கிறதோ என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன். நான் புதிய சிருஷ்டியாக கர்த்தர் மாற்றியிருக்கிறார். நான் மாற்றப்பட வேண்டும். அதற்காக நான் இயேசுவை பின்பற்றுகிறேன். சுகம் கிடைத்தது உண்மைதான், விடுதலை கிடைத்தது உண்மைதான், என்னை கர்த்தர் ஆசீர்வாதமா வைத்திருக்கிறதெல்லாம் உண்மைதான். நான் ஆசீர்வாதமா இருக்கிறேங்கிறதுனால நான் கிறிஸ்துவின் சீஷன் என்று சொல்ல முடியாது. இவையெல்லாம் நான் கை கொள்கிறவனாய் இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. இதற்காகத்தான் அவர் பின்னாடி போகிறேன், இதற்காக தான் நான் சபைக்கு போகிறேன். 4 காரியங்களை நாம் பார்த்தோம். ஒன்று, இரட்சிப்பும் நித்திய ஜீவனை குறித்து பார்த்தோம். இரண்டாவது, பாவ மன்னிப்பை குறித்து பார்த்தோம். மூன்றாவது, பரிபூர்ண ஜீவனை குறித்து பார்த்தோம். நான்காவது, புதிய சிருஷ்டி என்பதை நாம் பார்த்தோம். இதற்காகத்தான் நீங்கள் நான் கிறிஸ்துவுக்கு பின்பதாக நான் போக வேண்டும் அன்றி வேற ஒரு காரியத்துக்காக நான் பின்னே போவேன் என்று சொன்னால் நீங்களும் நானும் நம்மளை வஞ்சிக்கிறவர்களாய் காணப்படுகிறோம். அடுத்தது பார்க்கிறோம், எப்படி நான் அவரை பின் செல்கிறது? How I should I follow Christ? நான் எப்போ என்னுடைய கடமையெல்லாம் நிறைவேற்றிட்டு எப்போல்லாம் எனக்கு டைம் கிடைக்குதோ அப்போ அவரை நான் ஃபாலோ பண்ணணுமோ? ஏன் இஷ்டப்படி நான் ஃபாலோ பண்ணலாமா? என் மனம் போகிற போக்கெல்லாம் அவருக்கு நான் செய்யலாமா? இல்லை உலகம் இவரை இப்படி நீ கும்பிட வேண்டும், இப்படி நீ செய்ய வேண்டும், என்னென்ன காரியங்கள் செய்ய வேண்டும், அதன்படி நான் செய்யலாமா அப்படின்னு கேட்டா இல்லை. வேதத்தின் அடிப்படையில் பார்க்கும் முதல் காரியம் மனம் திரும்ப வேண்டும். மார்க் 1:15 சொல்லுகிறது, காலம் நிறைவேறிற்று, தேவனுடைய ராஜ்யம் சமீபமாயிற்று, மனம் திரும்பி சுவிசேஷத்தை விசுவாசியுங்கள் என்றார். முதல் காரியம், நான் எப்படி அவரை பின்பற்றணும் அப்படின்னா மனம் திரும்பி நான் பின்பற்ற வேண்டியது அவசியமாக இருக்கிறது. நான் எப்படி அவரை பின்பற்றணும்? ஏனோ தானோ, அவர்கிட்ட ரட்சிப்பு இருக்கு, அவர்கிட்ட நித்திய ஜீவன் இருக்கு, அவர் என்னுடைய இந்த உலகத்துல ஜீவனை எனக்கு பரிபூர்ணமாக கர்த்தர் தருகிறாரு, அவரிடத்துல பாவ மன்னிப்பு இருக்கு. ஆனா நான் மன்னிப்பு அடைவது வேண்டும் என்று சொன்னால் நான் மனம் திரும்புவது அவசியமாக இருக்கிறது என்று மார்க் 1:15 சொல்லுகிறது. நான் மன்னிப்பு பெற்றுவிட்டேன். நான் வேதம் சொல்லுகிறது, பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அதை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன். அந்த பாவ உணர்வு அடைகிறேன், தேவனிடத்துல ஒப்புரவாகிறேன், நான் விடுதலை பெறுகிறேன். நல்லது. அப்படித்தானே நான் அவனின் கிறிஸ்துவை பின்பற்றுகிறவனாய் காணப்பட வேண்டும். This is how I should follow Christ. அடுத்தது, வேதத்தை படிக்கிறவனாக தியானிக்கிறவனாக 2 தீமோத்தேயு 3:16-17 சொல்லுகிறது, வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினாலே அருளப்பட்டிருக்கிறது. தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும் எந்த நற்கிரியையும் செய்ய தகுதியுள்ளவனாக இருக்கும்படியாக அவைகள் உபதேசிக்கும், கடிந்து கொள்ளுதலுக்கும், சீர்திருத்தலுக்கும், நீதியை படிப்பிக்கிறதற்கும் பிரயோஜனம் உள்ளவைகளாக இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. இந்த சுவிசேஷத்தை, இந்த வேதத்தை நான் படிக்கிறதுக்கு மாத்திரமல்ல, என்னை அதை கடிந்து கொள்ளுகிறதுக்கும் சீர் உண்டாகிறத்தக்கதாய் நீதியிலே நான் படிப்பித்து அதில் நடக்கத்தக்கதான ஒரு ஜீவிதம் நான் வாழ வேண்டும். நீதி என்று சொல்லும் பொழுது அவருடைய சுபாவமே, it's a part of Christ. நான் எப்படி அவரை பின்பற்றுவேன் என்று சொன்னால், இந்த நீதியை நான் கடைபிடிக்கும் பொழுது, நான் வாசிக்கும் பொழுது, அதை அறிந்து கொள்ளும் பொழுது, அதற்கு நான் கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது தானே அப்படித்தான் அவரை நான் பின்பற்றுகிறேன். சிலுவையை நான் என்னுடைய பெரிய ஒரு தங்க சங்கிலியை போட்டு அதில் ஒரு சிலுவையை நான் தொங்க விட்டான் என்றால், என்னுடைய வாகனங்களில் என்னுடைய வீடுகளில் ஒரு பெரிய சிலுவையை நான் மாட்டிவிட்டு வசனத்தை நான் தொங்க விட்டேன் என்று சொன்னால், அப்படிதான் நான் கிறிஸ்துவை பின்பற்ற வேண்டுமா? அப்படி அல்ல. தேவனுடைய வார்த்தையை வாசிக்கிறது மாத்திரமல்ல, அதன்படி கை கொள்வர்களாகவும் சீர் பொருந்தத்தக்க நாம் விட்டு கொடுக்கிறவர்களாகவும் வாழுவது அவசியமாக இருக்கிறது. This is how I should follow Christ. அடுத்தது, நான் எப்படி அவரை பின்பற்றணும்? How should I follow அப்படின்னு சொல்லும் பொழுது இடைவிடாமல் ஜெபம். இயேசு அப்படிதான் ஜெபம் பண்ணார். நிறைய ஊழியம் செய்தார், ஏராளமான அற்புதம் அடையாளங்களை செய்தார். ஆயினும் 12 வருடமாக இருந்ததான பெரும்பாடுள்ள ஸ்திரியை பார்க்க அவள் ஒருத்தி தான். ஆனா இன்னொரு இடத்துல பார்க்கும் பொழுது அந்த ஊரார் எல்லாரும் வந்து அவர் இடத்துல பெர்மிஷன் கேட்டு அநேகர் வந்து தொட்டு தொட்டு சுகம் பெற்றதாக வேதம் சொல்லுகிறது. அதோடு கூட மாத்திரமல்ல, நான் தொடர்ந்து ஜெபிக்கிறவனாய் நான் காணப்பட வேண்டும். 1 தெசலோனிக்கேயர் 5:17 சொல்லுகிறது, இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். How to follow, எப்படி நான் அவரை பின்பற்றுகிறேன்? அவரை போல, அவர் இடைவிடாமல் ஜெபித்ததை போல நானும் இடைவிடாமல் ஜெபிப்பது அவசியமாக இருக்கிறது. அடுத்தது அவரே ஒரு காரியத்தை சொன்னார். மத்தேயு 16:24 சொல்லுகிறது நான்காவது காரியம். அப்பொழுது இயேசு தம்முடைய சீஷர்களை நோக்கி, ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் அவன் தன்னைத்தானே வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றி கடவரவன் என்று வேதம் சொல்லுகிறது. எப்படி அவரை பின்பற்ற? கையை நாம் விரித்து கொண்டு ரொம்ப ஜாலியான ஒரு காரியம் வாழ்வதற்காக அல்ல, தன்னுடைய சிலுவை சுமந்து கொண்டுகிறோளாய். அதற்கு முன்பதாக சொல்லப்படுகிறது, ஒருவன் என்னை பின்பற்ற வர விரும்பினால் அவன் தன்னை தானே வெறுக்கிற அனுபவம். இந்த வெறுக்கிற அனுபவத்துக்கு அப்புறம் தான் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றி கடவன் என்று வேதம் சொல்லுகிறது. தன்னைத்தானே வெறுக்கிறது என்ற தன்னை மாற்றுகிற அனுபவம். வேதம் சொல்லுகிறது, கோதுமை மணி மண்ணில் மடிந்தால் அன்றி அது மிகுந்த பலனை தராது. சுயம் சாக அது செத்தாலே அன்றி கர்த்தருக்கும் கர்த்தருடைய ராஜ்யத்துக்கும் ஒரு பலனையும் கொண்டு வராது. அடுத்தது, எதற்காக நான் தேவனை பின்பற்றுகிறேன்? எதற்காக? எதற்காக? What is the motivation? இல்லைன்னா என்ன நோக்கத்திற்காக நான் அவரை பின்பற்றுகிறேன்? ஏன் பின்பற்றுகிறேன்? சரி, எப்படியெல்லாம் பின்பற்றணும்? சரி, அதெல்லாம் நான் பண்றேன். ஆனா எனக்கு பின்னாடி அதுக்கு ஒரு நோக்கம் உண்டு. எதற்கு? நான் என்னுடைய மகிமைக்காக இதெல்லாம் செய்கிறேனோ? என் ஆத்ம திருப்திக்காக நான் செய்கிறேனோ? வேதத்துல பார்க்கலாம், ரோமர் 11:36 சொல்கிறது, சகலமும் அவரால் அவர் மூலமாயும் அவருக்காகவும் இருக்கிறது. Whatever belong to this world, everything is for him, by him. There is no exception. You don't belong to yourself. வேதம் சொல்லுகிறது, நீங்கள் கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்கள், வெள்ளினாலும் பொன்னினாலும் அல்ல, விலையேற பெற்ற ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினால. நீங்க உங்களை கர்த்தர் வாங்கி இருக்கிறார். You don't claim, you cannot claim yourself. அவருக்கே என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக, ஆமென் என்று ரோமர் 11:36 சொல்கிறது. சகலமும் அவராலும் அவர் மூலமாயும் அவருக்காகவும். மீண்டும் சொல்லுகிறேன், சகலமும் அவராலும் அவர் மூலமாயும் அவருக்காகவும். நீங்களும் நானும் அவருக்காக தான் படைக்கப்பட்டிருக்கிறோம். ஏன் தேடுறோம்? ரைட்டு. எப்படியெல்லாம் தேடுறோம்? சரி. ஆனா எதற்காக தேடுறேன்னா, நான் அவருடையவன்பா. There's no exception. I cannot live without him. எப்படி ஒரு மீன் எடுத்து ஒரு கடல்ல இருந்து வெளியே கொண்டு வந்தோன்னா அது வந்து அது தன்னை அது வந்து எப்படியாவது அந்த இடத்துக்குள்ள போகணும்னு நினைக்கிறதோ, அப்படித்தானே மானானது நீரோடை வாஞ்சித்து கதறுவதை போல ஒரு அனுபவம் நமக்கு வேணும். இந்த உலகத்துல ஒரு காரியத்தை சாதிப்பதற்காக நான் இதையெல்லாம் கடைபிடிக்கிறவனா இருக்கக்கூடாது. நான் ஜெபம் பண்றேன், பைபிள் வாசிக்கிறேன், நான் பரிசுத்தமா வாழுகிறேன், தேவனுக்காக ஊழியம் செய்யறேன், எல்லாம் சரி. எதற்காக? அதனுடைய மோட்டிவேஷன் என்ன? Is to impress or to get a good fame? No. வேதம் சொல்லுகிறது, மனிதனால் புகழப்படுறவன் உத்தமன் அல்ல, கர்த்தரால் புகழப்படுறவனே உத்தமன். இப்ப கர்த்தரால் புகழப்பட வேண்டும்னா நான் கர்த்தருடையவன். Whatever I am is God, for God and by God. எல்லாம் அவருடையதுப்பா. I cannot claim anything of my own. நான் என்ன, இது என்னுடையது என்று நான் எதையும் சொல்ல முடியாத அளவிற்கு இது அவ்வளவும் அவரால் உண்டாக்கப்பட்டிருக்கு, அவர் மூலமாக உண்டாக்கப்பட்டிருக்கு, அவருக்காக உண்டாக்கப்பட்டிருக்கு. Is the owner, is the creator and is the everlasting.
நித்திய நித்தியமாக இருக்கிறவர், ஆதியும் அந்தமுமானவர், அல்பாவும் ஒமேகாவுமானவர், சர்வ வல்லவர். ஆனால் உங்கள் மேல் என் மேல் நினைவாக இருக்கிறார். இவையெல்லாம் பார்க்கும் பொழுது, சூரியன், சந்திரன் மற்ற எல்லா காரியங்களையும் பார்க்கும் பொழுது மனிதனை அவர் எண்ணுவதற்கு எம்மாத்திரம். ஆனாலும் உங்கள் மேல் என் மேல் நினைவாக இருக்கிறார். யோவான் 3:36 சொல்லும்போது தன் குமாரனை கொடுத்தார். அவரே இறங்கி வந்தாரு, தன்னை பிக்க கொடுத்தார். மோசே கன்மலையை அடித்ததை போல அவரை அடித்தார்கள். தன் ஜீவனை கொடுத்து உங்களை மீட்டுக் கொண்டு இன்றைக்கும் பரிசுத்த ஆவியாகிய தேவன் உங்களுக்குள்ளே வாசமாக இருக்கிறாரே. மூன்று காரியத்தை நாம் எப்பொழுதும் கேட்க வேண்டும். நான் ஏன் இந்த இயேசுவை தேடுகிறேன்? எப்படி தேடுகிறேன்? எதற்காக தேடுகிறேன்? Not for my own profit or for my glory. It's only for the glory of God. தேவனுடைய மகிமைக்காக நான் அவருக்கு பின்னாடி போகிறேன், அவரை தேடுகிறேன். மற்றபடி ஒன்றுமில்லை. எல்லாம் கர்த்தருடைய மகிமைக்காய். இப்படி ஒரு வாழ்க்கை வாழத்தானே கர்த்தர் இன்று உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். இதை கேட்கிற என்னுடைய ஜனமே, கர்த்தருடைய ஜனமே, நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். கர்த்தருக்காக வாழுங்கள். நீங்களும் நானும் அவர் மூலமாக அவருக்காகவே நாம் வாழ்கிறோம், அழைக்கப்பட்டிருக்கிறோம். உங்கள் அழைப்பை நிறைவேற்ற கர்த்தருக்குள்ளாக உற்சாகமாய் ஓடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.